எல்லா புகழும் சாய் அப்பாவுக்கே. சாய்ராம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா வாழ்க்கை சுமூகமாக போயிட்டுருக்கோம், சில பேர்த்துக்கு சோகமாக போயிட்டுருக்கோம். நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் சூழ்நிலை கைதினால தான் நம்ம ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்குள்ளாகி நம்மளோட கேரக்டரைஸாக எல்லாம் மாறி போயிடுறோம். நம்மளுக்கு நம்மளை சீர்திருத்தக்கூடிய எல்லா விதமான ஒரு எது சொல்கிறது, ஒரு வைப்ரேஷன் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு தெரியாமல் நம்மளை சுற்றி நல்ல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் பிறக்கிறது வந்து நல்ல விஷயங்கள் மூலியமாக நல்ல எண்ணங்களை உண்டாக்கி நல்ல செயல்களை செயல்படுத்துகிற மூலியமாக தான் நம்ம இந்த பிறவி பலனை வந்து கடக்க முடியும், அடைய முடியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் எப்படி வளர்க்கப்படுறோமோ, நம்மளுடைய வளர்க்குற சூழ்நிலை இதெல்லாம் பொறுத்து தான் நம்மளோட எண்ணங்கள்லாம் மாறுது. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளை எச்சரிக்கை பண்ணுறதுக்காக நம்ம ஏதோ ஒரு தவறுதல் செஞ்சிட்டோம், நம்மளை எச்சரிக்கிறதுக்காக நம்மளை சுற்றி நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம்தான் கடவுள். பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் நீங்கள் யோசிச்சு பண்ணிட்டுருக்கீங்களா? நான்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது அப்போல்லாம் வந்து பேப்பரில் வந்து மடித்து கொடுப்பாங்க. இப்போவும் சில கடைகள்லாம் மடித்து கொடுக்குறாங்க. கடைக்கு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பேப்பரில் கொட்டிட்டு ஏதாவது வாசகம் இருந்ததுன்னா படித்து பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கேலண்டரில் வந்து போட்டிருப்பாங்க பாருங்கள், டெய்லியும் ஒரு வாசகம் போட்டிருப்பாங்களே, அது படிக்கிறதுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்க நிறையா பேர் இருப்பீங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒருமித்த கருத்துடையவர்களாக இருக்கிறனால தான் இங்கே நம்ம எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. யாருமே பார்த்துக்கிறதில்ல. ஆனால் நம்மளுடைய எண்ணங்கள்லாம் ஒரே விதமான கேரக்டராக தான் இருக்கும். யோசிச்சு பாருங்களேன். அப்போது நம்மளுக்கு அந்த கருத்துக்கள்லாம் அப்போ இருந்து நம்மளை சுற்றி வந்துட்டுருக்கோம். அப்புறம் எந்த ஒரு செயலையும் நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏய் இதை பண்ணாதப்பா, ஏய் இங்கே போகாத, கீழே இறங்காத, தாண்டி போ, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கு தான். சரி, நம்ம வீட்டை விட்டுட்டு வெளியில் போயிடுறோம். வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது அதே மாதிரி தான். அட்லீஸ்ட் ரோட்டில் நடந்து போகும்போது கூட சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஏதோ காரோ பைக்கோ ஏதோ ஒன்று நம்மளை ஒட்டின மாதிரி போனாலும் கூட நம்மளுக்கு தெரியாதவங்க கூட சொல்லுவாங்க, ஏப்பா பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த காரில் பைக்கில் போகிறவங்க கூட சொல்லலாம், பார்த்து போப்பா, ஓரமாக போப்பா அப்படி சொல்லலாம். இதுவும் கூட நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. இதுதான் நம்மளுக்கு கடவுள் கொடுக்குற வார்த்தைகள். இந்த கடவுள் வந்து நம்மளை படைச்சு அனுப்பிச்சிட்டாரு.
அவர் கிட்ட நம்ம போகிற வரைக்கும் நம்ம இந்த உடம்பை வந்து சேஃபாக பார்த்துக்கணும், இந்த மனசையும் சேஃபாக பார்த்துக்கணும். இதுக்கு உண்டான விஷயங்களில் தான் சின்ன வயசுலேருந்து நம்மளை சுற்றி அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நம்மளுக்கு புரிதல் இருக்கிறதில்ல, நம்ம அதை பெருசாக நினைக்கிறதில்ல. எனக்கு கூட இப்போ சொல்லும்போது தான் இதெல்லாம் தெரியுது. நான் வந்து கடவுளின் வார்த்தைகள் பலம் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் தான் பேசலான்னு நினச்சிட்டு வந்தேன். நிஜமாவே நீங்கள் பாருங்களேன், மனசு சங்கடப்படும் போதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் கண்ணில் படும். அப்போ உங்களுக்கு தெம்பு சொல்கிற மாதிரி இருக்கும். என்னைக்கெல்லாம் சாயப்பாவோட என்னைக்கு சாயப்பா என்ட்ரி ஆயிட்டாரோ அப்போ இருந்து அதே மாதிரி தான். எனக்கு அதுக்கு முன்னாடி கூட அதே மாதிரி தான். அப்போல்லாம் வந்து டிவி இல்லை, எதுவுமே இல்லை. டிவி இருந்துச்சு, டிவியில் அந்த அளவுக்கு சேனல்ஸ் எல்லாம் கிடையாது. ஒரு நாள் பார்த்திங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நான் அதிகமாக திருப்பதி வெங்கடாஜலபதி தான் அப்போல்லாம் கும்பிடுவேன். அப்போ பார்த்திங்கன்னா அவரை என்றைக்கு நினைக்கிறேனோ அவரை ஃபஸ்ட்டு நான் கும்பிடும்போதே அவர்கிட்ட சொல்லிட்டேன், நம்மளாம் ரொம்ப வேக்கியானமானவங்க. என்ன சொல்லிட்டேன்னா, சாயப்பானே வாயில் வருது, அவர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் வந்து நான் உங்களை அளவுக்கு அதிகமாக நான் கும்பிட்றேன், நான் என்றைக்கு உங்களை விட்டாலும் நீங்கள் என்னை விடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இன்ன வரைக்கும் அவர் அதை மெயின்டைன் பண்ணிட்டு தான் வர்றாரு. பார்த்திங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு நாள் டிவியில் வந்து ஃபுல்லாக டாட் டாட்டாக இருக்குது. அன்றைக்கி காலையிலேருந்து ஒரே திருப்பதி பெருமாளோட பாட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா அவரோட பிக்சர் மட்டும்தான் வந்துச்சு. இப்போ இது நடந்து 25 வருஷம் பக்கம் ஆச்சு. ஆனால் இப்போ என் கண்ணுக்குள்ளே வருது அந்த அவரோட பெருமாளோட இது மட்டும்தான் வந்துச்சு அப்போவே. அப்போல்லாம் அந்த டிவியில் அதிக சேனல்லாம் இல்லை, போட்டு விட்டோம்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான், கேபிள் கூட கிடையாது. அந்த மாதிரி டைமில் எப்படி அது வந்துச்சுன்னே தெரியாது. அதே மாதிரி சில டைம் நான் நினைக்கும் போதெல்லாம் அவரோட பாட்டு எங்காவது ஒரு பக்கம் இருந்து என் காதில் விழுகும். இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா நிறையா ஆயிடுச்சங்காட்டி நம்மளுக்கு வந்து என்னென்னா அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நான் டிஸ்டர்ப் ஆகும்போதெல்லாம் சார் ஷேட்டில் போய் பார்ப்பேன், சாயப்பா என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு பார்ப்பேன். கரெக்டாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சொல்வார். கொஞ்சம் மனசுக்கு தெம்பாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, என்னோடய சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அக்கா இருங்க பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா அவங்க சொல்லுவாங்க, ஆமாம்மா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குன்னு. ஒரு தடவை பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த அக்காட்ட சொன்ன, ஒரு அக்கா உட்காந்து அழுதுகிட்டே இருக்குது. ஏன்க்கா அழுகுறீங்க, பொறுங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவுக்கு ஷேர் சேட்டில் பார்த்து ஒரு ஆர்டிக்கல் படித்து காட்டுறேன். அந்த அக்கா வந்து எனக்கு இல்லைம்மா இது இன்னொருத்தவங்களுக்குன்னு சொல்லி அழுகுறாங்க. இன்னொருத்தவங்கனால மேலே நம்ம என்ன தான் பாசமாக இருந்தாலும் அழுதாலுமே அந்த அழுகை பொய்யானதுன்னு எனக்கு தோணுது. இந்த அக்காவுக்கு தான் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். என்க்கா உங்களுக்குன்னு தான் வருதே ஒழிய உங்களுக்கு பக்கத்துலன்னு வரவே மாட்டேங்குது அப்படின்னு இல்லவே இல்லைன்றாங்க. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்து அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் தனக்கு ஏற்பட்டதாக அந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. இது பார்த்திங்களா, எல்லா விஷயங்களுமே கடவுள்னால் நமக்கு அனுப்பப்பட்ட செய்திகள் தான். நமக்கு கூட இன்றைக்கி சூப்பராக ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. உங்களை சுற்றி உங்களை வார்ன் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி, உங்களை திட்டுற மாதிரி, உங்களை பேசுகிற மாதிரி, உங்களை கொஞ்சுற மாதிரி சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே கடவுளால் உங்களுக்கு அனுப்பப்பட்ட விஷயங்களாக தான் இருக்கணும், சொல்கிற சொற்களாக தான் இருக்கணும், செய்கிற செயல்களாக தான் இருக்கணும். சரிங்களா? அதை நல்லா கவனித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி சூப்பரான ஒரு விஷயம் சாயப்பா உங்களுக்கு நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. என்னென்னா, இது வந்து சாய் சச்சரிதத்துலேருந்து சொல்லியிருக்காரு. உள்ளத்தை தூய்மையாக வைத்து கொள்ளாமல் வெறும் தத்துவங்களை எடுத்து சொல்லி விவாதம் செய்வதும், பிறரை ஏளனமாக கருதுவதும், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதும் விவேகமான செயல் அல்ல. தர்மம் செய்யும் போது கோபம் கொள்வதோ கடுமையான சொற்களை சொல்வதோ பாவம் ஆகும். நாம் கொடுத்த தர்மம் போதாது என்று கேட்கும்போது கூட சாந்தமான வார்த்தைகளை கூறி அனுப்பி வைப்பதே சிறந்தது. உயர்ந்த கடவுள் முதல் மண்ணில் நெளியும் புழு வரையிலும் அனைத்து உயிர்களிலும் உயர்வு தாழ்வு கருத வேண்டாம். உண்மையான சாது என்பவன் நட்பு, பகை, சுக துக்கம், இன்ப துன்பம் என எதிரான இரு நிலையிலும் சமநிலை இழக்க மாட்டான். மண்ணில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் முற்பிறவியில் செய்த நல்வினை தீவினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். அதற்காகவே உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பணக்காரன் வீட்டு நாய் மெத்தையில் உறங்குவதும் ஏழை வீட்டு நாய் குப்பையில் படுத்திருப்பதற்கு கூட காரணம் முன் செய்த வினைப்பயனே. இன்பமாக தெரியும் எதுவும் உண்மையில் இன்பமும் இல்லை, துன்பமாக இருக்கும் எதுவும் உண்மையில் துன்பமும் இல்லை. இரண்டும் எப்போதும் கலந்தே இருக்கும். அறுசுவை விருந்தை சாப்பிட்டாலும் கூழோ ரொட்டியோ சாப்பிட்டாலும் முடிவுதான் என்ன? வயிற்று பசி நீங்குவது ஒன்றே. அவரவர் மனதை பொறுத்தே அது அது தேவாமிர்தம். இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ்வதே புத்திசாலித்தனம். இல்லாததை ஏங்கி ஏங்கி கொண்டிருந்தால் என்றும் மனதில் அமைதி நிலைக்காது. செல்வ வளம் நிறைந்தவர்கள் பணிவான உள்ளத்துடன் ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். பழுத்திருக்கும் மரம் தலைக்கணம் இன்றி தாழ்ந்து வளைந்து நிற்பதை பாருங்கள். உலக நடப்புகளை உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருந்தாலும் ஒருபோதும் கடவுளை மறந்துவிடக்கூடாது. கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார். அவர் இல்லாத இடம் என்று ஒரு இடமும் கிடையாது. அசைகின்ற அசையும் எல்லா பொருள்களிலுமே கடவுள் நிறைந்திருக்கிறார். மனம் முரட்டுத்தனமானது, அதை எளிதில் அடக்க முடியாது. ஆனால் அதன் தயவு இல்லாமல் கடவுளை அறியவும் முடியாது.
நல்லது கெட்டது பார்க்காமல் அமரும் ஈயைப் போல மனதை அதன் போக்கில் விட்டால் கண்டதற்கும் ஆசை கொண்டு அதில் மூழ்கிவிடும். உருவ வழிபாட்டை புறக்கணிப்பது கூடாது. மனம் ஒருமுகப்பட அதுவே சிறந்த வழி. கடவுளை கண்டு பூஜிக்கும் போது எல்லையில்லாத இன்பம் பெருக்கெடுக்கும். நல்லொழுக்கம் இருந்தால் ரோஜாவின் இதழ்களைப் போல மாறாத வாசனையை அனுபவிக்கும் உணர்வை அனுபவிக்கலாம். எதிரிகளையும் மன்னிக்கும் பக்குவம் இருந்தால் என்றும் மாறாத பாசத்தை காட்டலாம். பிறர் அடையும் இன்பம் கண்டு மகிழ்வதைப் போல புண்ணியம் வேறில்லை. பிறர் துன்பத்தைக் கண்டு மகிழ்வது போல கொடிய தோஷம் வேறில்லை. நோய் வறுமையில் வாடுவோருக்கு உதவி செய்வதன் மூலம் கடவுளின் அன்பிற்கு உரியவராக முடியும் என்பதை நினைவில் கொள்வீராக. முன்ஜென்ம பந்தம் இல்லாமல் எவரும் எங்கும் போவதில்லை. மனிதன், மிருகம், பறவை மற்றும் எந்த உயிராய் இருந்தாலும் அவமதிப்பு செய்து விரட்டிவிடாதே. யார் உன்னை தேடி வந்தாலும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடு அப்படின்னு அழகாக சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம எதிர்பாராத அன்பை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நம்மளை நோக்கி வர்றவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு சூப்பரான இந்த ஆர்டிக்கல் மூலியம் நமக்கு உண்டான செய்திகளை கேட்டுட்டு இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை செமையாக இருக்கும். ஏன்னா கடவுளின் வார்த்தைகள் எல்லாமே, நம்மளை தேடி வந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். யோசித்து பாருங்கள், உங்களுக்கு பலம் தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சவங்க சொன்னதாக இருக்கும். அது கடவுளுடைய வார்த்தைகள். அதனால் நிராகரிக்காதீங்க. எல்லா வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து நம்ம ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.